அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு மேச ராசியில் ஒருவர் பிறந்தால் அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, எப்படியெல்லாம் வாழ்வாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஒரு ஆதிகால பரிகாரத்தினுடைய ஒரு பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்ககிட்ட சமர்ப்பணம் செய்கிறேன். மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்குது. இதில் மேச ராசியில் ஒருவர் பிறந்தால் அந்த மேசத்தில் மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த மூணு நட்சத்திரம் சேர்ந்து அந்த மேச ராசியில் பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவங்க வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நல்லவங்களாக இருக்கணும்னு முதல்ல ஆசைப்படுவாங்க. ஏன் அப்படின்னா மேசம் என்பது முதலிடம், முதல் என்பது தலைமை. தலைமை சரி இருந்தால் தான் எல்லாம் சரியாகுங்கிறதான் ஆதி காலத்தில் ஒரு பழமொழி. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் பெரியவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அதை அப்படியே கேட்பாங்க. ஏன் அப்படின்னா வீட்டுக்கு தலைவர் அவர் தான். அப்போ மேசம் எல்லாத்துக்கும் நல்லவங்களாக இருக்கும்னு ஆசைப்படும். அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. அவங்க கதையை கேட்டிங்கன்னா ரொம்ப மனசு ரொம்ப இலகி போயிடும். அவ்வளோ கஷ்டத்தை அவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. ஏன்னா அது செவ்வாயோட வீடு, அந்த செவ்வாயோட வீட்டில் சனி நீசம், இதில் சூரிய உச்சம். அப்போ இந்த மூணு கிரகங்களும் அதுக்குள்ளே பாருங்கள், செவ்வாய் ஆட்சி வீடு, சனிக்கு அது நீச வீடு, சூரியனுக்கு அது உச்ச வீடு. ஒரே ராசியில் இத்தனை கிரகங்கள் இயங்குது. அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா ஊருக்குள்ளே நிறையா உலகத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். நிறைய ஊர்களுக்கெல்லாம் போய் நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வந்தால் தான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். பூர்வீகத்திலேயே அவங்க இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த காலச்சக்கரத்துக்கு அஞ்சு குடைவர் சூரியன் உச்சமாக இருப்பார், ஆனால் அந்த வீட்டில் சனி நீசமாக இருப்பார். அப்போ இந்த மேச ராசியில் பத்து குடைவர் சனி பரம்பரையாகவே அது நீசம். அப்போ பிறந்த இடத்த விட்டு வெளியூர் போனாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவங்கள யாரோ ஒருத்தர் மேலே கைதூக்கி விட்டா தான் அந்த ராசி வந்து அசுர வளர்ச்சிக்கு வரும். அவங்களே வளர்ந்தா அவங்க தொழில் பண்ணுவாங்க, ஒரு இடையூறு வரும், ரெண்டு பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, தடுதலை வரும். இது எல்லாம் கடந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அவங்க சம்பாரித்த காசெல்லாம் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுவாங்க, கடனை வாங்கி மாட்டிக்குவாங்க. ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, வீடு கட்டி கடனாளி ஆயிடுவாங்க. ஒருத்தரை ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி பணம் கொடுப்பாங்க, அந்த பணம் திரும்பி வரலையேன்னு கவலைப்படுவாங்க.
அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்காகவே ஏங்குவாங்க. ஏன்னா அது மேசம் வந்து செவ்வாயோட வீடு. அந்த செவ்வாய் என்பது கூட பிறந்த ரத்த சம்பந்த உறவுகள். இந்த கூட பிறந்தவங்கெல்லாம் வாழ்க்கையில் மேலே வளரலையேன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கூட பிறந்தவங்க நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இந்த நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து அந்த மேசத்துக்கு எப்போதும் பொருந்தும். மற்றவங்களை உயர்த்தி உயர்த்தி பேசிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மேச ராசியில் சூரிய உச்சம். சூரியனா கௌரவம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு காலத்தில் எங்கள் தாத்தாவெல்லாம் என்னை நல்லா வாழ வச்சாங்க, எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் என்னை நல்லா வளர்த்துனாங்க. இன்றைக்கி தான் என் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்ருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களோட பேச்சை நான் கேட்டு நான் எவ்வளவோ நல்லா வாழும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு இன்றைக்கி யாருமே இல்லை, இப்போ நானாக ஒரு முயற்சி எடுத்து தான் இப்போ வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள புலம்பல் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு மூணு தொழிலில் கொஞ்சம் தடைகள் பண்ணித்தான் அவங்களுக்கு தொழில் நல்லா செட் ஆகும். ஏன்னா அந்த மேச ராசிக்குள்ளே சனி நீசமாவார். அந்த தொழில்காரகனுடைய சனி நீசமாக இருக்கனால அவ்வளவு சீக்கிரம் அந்த தொழில் உயிர் பிடிக்காது. ஆனால் உயிர் பிடிச்சிருச்சுன்னா அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். அப்போது இந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் இந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்ட பூஜை கொடுக்கணும்னு நினைக்கிறது, வீடு வாசலை சுத்தமாக வலிச்சு அமாவாசை பௌர்ணமிக்கு கடவுள் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் இந்த மேசராசி ரொம்ப விரும்பி செய்வாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வங்கள். அந்த ராசியில் ஒருவர் பிறந்தாலே ஒரு சிறப்பு தான். ஏன்னு கேட்டால் பன்னெண்டு ராசியில் மேசம் என்பது முதல் ராசி. அப்போ இந்த முதல் ராசியில் அந்த முதல் வாழ்க்கையில் முதல்ல வரணும், நான் நல்லா இருக்கணும், கொஞ்சம் காலம்தான் வாழ போகிறோம், ஒரு டேஸ்ட்டாக வாழணும்னு நினைக்கும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கும், நல்ல மூணு நேரம் நல்ல உணவு எடுக்கணும்னு நினைக்கும், ஒரு தொழிலில் போய் நம்ம நல்ல பேர் புகழை சம்பாதிக்கணும்னு நினைக்கும், வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நம்ம யாரையும் உதறி தள்ளக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் பிடிச்சு ஒரு தலைமை தாங்கி கொண்டு போகும். இந்த கூட பிறந்தவங்கெல்லாம் எத்தனையோ கஷ்டங்கள், சண்டை, பிரச்சனைகள் போட்டுக்குவாங்க. இதுதான் போய் முன்னாடி நின்று பஞ்சாயத்து பண்ணி அது அப்படி இல்லது இப்படி, இப்படி இல்லது அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லி அவங்களையும் சேர்ந்து இழுத்து கொண்டு போகும். ஏன்னா அதுக்குள்ள அசுவதி நட்சத்திரம் இருக்குது, பரணி நட்சத்திரம் இருக்குது, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரத்தினுடைய குணங்களை ஒன்றா சேர்த்து அந்த மேசராசி இயங்கும். அப்போ இந்த மேசத்துக்குள்ள அவங்க படுற கஷ்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா அது போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எத்தனையும் இருந்துட்டும் ஆதரவு யாரும் இல்லைங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வெளியே சொல்லாமையே அவங்க வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
அப்போது உங்கள் முன்னோர்கள் ஆதி காலத்தில் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்க வரணும், அதனால் வந்து நல்ல ஒரு தெய்வ சக்தியோடு வாழணும்னு அவங்களுக்கு எல்லாமே முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் நிறையா தவம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. மேசராசிக்காரர்களுக்கு தவம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த மேசத்துக்குள்ள அசுவதி நட்சத்திரம் என்பது கேது, கேது என்பது விநாயகர். அந்த விநாயகருடைய வாகனமே முதல் அங்கே தான் இருக்குது. பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது பணம், செல்வாக்கு, புயல், புகழெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், கௌரவம், பதவி, புண்ணியம், தர்மம், தானம் இதெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. இத்தனை ரகசியங்கள் சேர்ந்ததான் மேசம். அப்போ அந்த மேசம் என்பது ஆடு ஒன்று வந்துருச்சு, அசுவனி என்பது குதிரை, கார்த்திகை என்பது அவங்களுடைய மூதாதிகளுடைய கடவுள் முருகன். இத்தனை தெய்வங்களும் இதுக்குள்ளதான் இருக்குது. அப்போது மேசராசியில் யார் பிறந்தாலும் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க முருகனை கும்பிட வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா மேசம் வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாய் என்பது முருக கடவுள். காலையில் எந்திரிச்சு மேசராசிக்கார் முருகர் கோயிலுக்குள்ளே போய் சாமிக்கு வந்து ஒரு தீபம் மட்டும் போட்டு வச்சுட்டு அவங்க வேலை கிளம்புனாலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கர்மாலாம் கழிஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாமே நல்லா ரசித்து ருசித்து வாழ்ந்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும் அல்லவா? எப்போவுமே பாருங்கள், மேசராசி அந்த பஞ்சுவாலிட்டி கடைப்பிடிப்பாங்க. ஏன்னா சொன்னதை டயத்துக்கு நம்ம போயாகணும், இல்லாட்டி அவங்க மற்றவங்க சத்தப்படுவாங்கன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. தெய்வங்கள் தானம் தர்மம் புண்ணியம் எல்லாமே ரொம்ப சிறப்பான முறையில் செய்வாங்க. அப்போது இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நம்ம முன்னோர்களுடைய விதையிலிருந்து தான் நாம் உருவாகி இந்த மேச ராசியில் பிறந்திருப்போம். இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரோட்டுக்கு பள்ளமாக இருக்கும், இல்லை வீட்டுக்கு பள்ளமாக இருக்கும். மேச ராசின்னு எடுத்துட்டாலே அப்போ என்னாகும், அந்த இடத்துல தான் அவங்க வந்து குடியிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உண்மையான கேரக்டர் எல்லாமே யதார்த்தமான உள்ளமாக இருக்கும். நம்மளோட யதார்த்தமாக அவங்க நல்லா இருப்பாங்களான்னு சொல்லி பழகி அப்புறம் மனசு கொஞ்சம் நொந்து போய் அதுக்கப்புறம் சரியாகி அவங்க திருந்தி அதுக்கப்புறம் தான் வாழுவாங்க. அப்போ இதெல்லாம் தான் மேசம் குடியிருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி அடியேன் அதாவது இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை உலக மக்களுக்காக ஒரு பெரிய புத்தகத்தை வடித்து எழுதியிருக்கேன். இதை மக்களுக்கு ஒரு பயன்படக்கூடிய ஒரு ஆதிகால பரிகாரம் பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா புத்தகம் வீட்டுக்கே வரும். அதே போல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அதாவது ஜாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் எல்லாம் போட்டு சோழி பலகரை எல்லாம் போட்டு பார்த்து அதில் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான கர்மா என்ன பிரசன்னம்னு சொல்லி கர்மா பிரசன்னம் பார்த்து உங்கள் ஜாதகத்தை வாங்கி அதற்குரிய கோவிலை உங்களுக்கு கொடுக்குறோம்.
என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு உண்டான கோயிலை உங்களுக்கு கொடுக்குறோம். அது வந்து நம்ம சென்னையில் வடபழனியில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அன்னைக்கு ஜோதிட அலுவலகத்தில் நம்ம அங்கே இருக்கோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வர முடியும். இது எல்லாம் இந்த ஆதிகால பரிகாரத்தை பற்றி தினமும் ஒரு பயனுள்ள ஆதிகால பரிகாரத்தை தகவலை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கேன். நல்லபடியாக இது மக்களுக்கு பயன்படட்டும். ஒரு டைரியில் அவங்கவுங்களுடைய கேரக்டரை எழுதி வைங்க. அடுத்த தலைமுறைக்கும் இது பேசும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியன் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.